எல்லாருக்கும் வணக்கங்க. 2017இல் லாக்டவுன் ஆரம்பித்த புதுசில் நானும் எங்கள் அக்காவும் வந்து யூடியூப்பில் ஸ்டோரிஸ் கேட்டுட்ருப்போம். ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரிஸ்னால் எனக்கும் பிடிக்கும், அக்காவுக்கும் பிடிக்கும். அப்படி கேட்ட ஸ்டோரிஸ் தான் வந்து அண்ணமார் கதை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னர் சங்கருடைய கதைங்க. எப்படா அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு அந்த கதை கேட்ட உடனேயுமே எங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு. இப்போ போகணுன்னு நினச்சதுங்க. பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் போனோம். நம்ம தோட்டத்துக்கே வந்து வேன் வந்துருச்சுங்க. நைட் 9 மணிக்கு கிளம்புனோம். முதல்ல போய் விநாயகர் கோயிலில் சூடம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. கதையில் நம்ம நிறையா கேட்டிருக்கோமே, அதெல்லாமே அங்கே இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு யோசனையிலேயே போனோம். அதை விட ஃபேமிலியாக போனோம் அப்படிங்காட்டி ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சுங்க. போன அலுப்புமே தெரியலங்க. அதுவும் இதுவும் பேசிட்டு பாட்டு போட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நைட் டைம் ட்ராவல் அதை விட ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? விடிய காலையில் 3:30க்கெல்லாமே நாங்கள் வந்து பொன்னர் சங்கர் வாழ்ந்த பொன்னிவள நாட்டுக்கு போயிட்டோங்க. போய் இறங்குன உடனேயுமே கெடாயெல்லாம் எடுத்து வெட்டுறக்கு கட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம நம்ம வாட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு கோயிலை சுற்றி வந்துடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. அப்புறம் பார்த்தா கோயில் வேலை நடந்துகிட்ருக்கும் போலங்க. அதனால சாமி சிலை எல்லாமே வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. பெல் பார்க்கவே ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. அந்த காலத்தில் கட்டினது போலங்க. கோயில் வந்து வேலைப்பாடு நடந்துகிட்ருக்கங்காட்டி எல்லா சிலைகளுமே வந்து வெள்ளை துணியால் மூடி வச்சுருந்தாங்கங்க. உள்ள கோபுரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே சிமெண்ட் சீட்டில் இறக்கி வச்சு அங்கே தான் பூஜையும் நடந்துட்டு இருந்ததுங்க. எங்களுக்கு அது ஒரு சின்ன ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. எதுவுமே முழுசாக பார்க்க முடியலையே ஃபஸ்ட் டைம் வந்து அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இருந்தாலும் பொன்னர் சங்கர் வாழ்ந்த இடத்துல நம்மளும் வந்திருக்கோம்ல, நம்ம காலடி தடமும் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நைட்டே சுற்றி இருக்க கோயில்களுக்கு எல்லாமே போயிட்டு வந்திருந்தேங்க. சின்ன சின்னதாக கட்டியிருந்தாங்க. விஷ்ணு கட்டியிருந்தாங்க. பொன்னர் சங்கருடைய அப்பா அம்மா குன்னுடையானும் தாமரை செல்வி அவங்களுடைய சிலையுமே வந்து வச்சுருந்தாங்கங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ட்ராவல் பண்ணி வந்ததில் டயர்டாக இருந்தங்காட்டி தூங்கிட்டோங்க. காலையில் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தான் சாமி கும்பிட்றக்கே வந்தோம். அதுக்கப்புறம் தான் பூஜையுமே பண்ணினாங்க. ஃபஸ்ட்டு வீரபாகு சாம்புவனை தான் கும்பிட்டு வந்தேங்க. இவர் தான் வந்து நம்மளுடைய பொன்னர் சங்கர் கூடவே இருந்து அவங்களுக்கு தோள் கொடுத்து போரில் எல்லாமே உதவி பண்ணாங்க. பொன்னர் சங்கருடைய வெற்றிக்கு இவருடைய பங்கு வந்து நிறையாவே இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சோழன் தொட்டியோட மகன் தான் இவர். இவருடைய படையை பார்த்து சேரனே வந்து பயந்து போய் சரணடைஞ்சதாகவும் சொல்கிறாங்கங்க. மார்னிங் நேரமே கெடா வெட்டிட்டாங்கங்க. அப்போ நாங்கள் தூங்கிட்டோம் அப்படிங்கிறங்காட்டி வீரபாகு சாம்புவனையும் பொன்னர் சங்கர் தங்காள் எல்லாத்தையும் சாமி கும்பிட்டு மகாமுனியும் கும்பிட்டு போயிடலான்னு வந்து மகாமுனியும் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டு கொஞ்ச நேரம் சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் ரீக்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ரீக்ரியேட் பண்ணிவிட்டு சரி பசிக்குது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குழம்புமே வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சுங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. ஃபேமிலியாக உட்காந்து கதை பேசிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு 11 மணி அப்படிங்கும்போது கிளம்பிட்டோங்க. படுகளத்துக்கு போகலாம், பொன்னர் சங்கர் வந்து வெற்றி பெற்று ஜெயிச்ச அந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கறக்காக கிளம்பிட்டோங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து பொன்னர் சங்கர் கதை கேட்கும்போது அது எப்படி அவங்க உயிர்ப்பிச்சு எழுந்துட்டாங்களா, தங்காளுடைய கண்ணீருக்கு அவ்வளோ சக்தி இருக்கா, அந்த இடத்த நம்ம போய் பார்க்கணும், எப்படி உயிர்ப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரே ஆர்வமாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ரொம்பவே ஆர்வமாக போயிட்டுருந்தேங்க. பொன்னிவள நாட்டை விடவே எனக்கு இங்கே தான் போகணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருந்தது. ஃபஸ்ட்டு போய் கன்னிமாரையும் பொன்னர் சங்கரையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மகாமுனிகிட்ட போயிட்டாங்க. இங்கே வந்து நம்ம என்ன நினச்சி கனி வாங்கி குத்துனாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. பொன்னரும் சங்கரும் அவங்கள அவங்களே வந்து குத்தி இறந்த இடம் அப்படிங்கிறங்காட்டி இங்கே ஃபோட்டோ அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. மாண்டவர் மீண்டா உலகம் தாங்காது அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே குத்திக்கிட்டதா வரலாறு சொல்லுதுங்க. அவங்கள அவங்களே குத்திக்கிட்டு இறந்தங்காட்டி வந்து இது படுகொலைன்னு சொல்கிறாங்கங்க. இங்கே வந்து நம்ம ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்கங்க. அப்படியே வந்து நம்ம மகாமுனியையும் கும்பிட்டு பொன்னர் சங்கர் தங்காள் எல்லாத்தையுமே கும்பிட்டேங்க. நிறைய பக்கம் ஃபோட்டோஸ் அலௌடு இல்லை அப்படிங்கிறங்காட்டி நாங்கள் எங்கேயுமே வீடியோஸ் எடுக்கலைங்க. எந்த செல்லாண்டி அம்மன் கிட்ட தங்காள் வந்து பொன்னரும் சங்கரும் திரும்ப உயிர்ப்பிச்சு வரணும்னு அழுது வேண்டிக்கிட்டாங்களோ, யார் அவங்கள உயிர்ப்பிச்சு கொடுத்தாங்களோ அந்த செல்லாண்டி அம்மனை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோங்க. அடுத்தது குன்னுடையானுடைய பங்காளிகள்னால பொன்னர் சங்கருடைய உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறங்காட்டி அவங்களுடைய 5 வயசு வரைக்கும் மதுக்கரை செல்லாண்டி அம்மன் தான் அவங்கள வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஆனால் இந்த அம்மனுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேரர் சோழர் பாண்டியர் 3 பேருமே வந்து அவங்களுடைய சொத்தை வந்து பிரிச்சுக்கிறதுக்கு செல்லாண்டி அம்மன் கிட்ட வந்து தான் சொன்னதாகவும், அம்மன் பார்த்து தான் 3 பேர்த்துக்கும் சொத்து பிரித்து கொடுத்ததாகவும் கல்வெட்டுக்கள் வந்து நிறையவே இருக்குங்க. சேரனுடைய நாட்டில் பஞ்சம் வந்ததாகவும், சேரன் வந்து அம்மன் கிட்ட முறையிட்டதாகவும், அம்மன் வந்து செல்வ செழிப்பை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரநாட்டை நோக்கி அமைஞ்சிருக்கிறதாகவும் கல்வெட்டுக்கள் வந்து சொல்லுதுங்க. அம்மனும் சேரநாடு வந்து வடக்கு நோக்கி இருக்குது. அம்மனும் வந்து வடக்கு நோக்கி ஒரு சைடு கழுத்தை சாஞ்ச மாதிரி சேரநாட்டை பார்க்குற மாதிரி தான் வந்து கருவறையில் இருக்கக்கூடிய செல்லாண்டி அம்மனும் காட்சியளிக்கிறாங்கங்க. இந்த கோயிலை வந்து சேர மன்னன் வந்து சீரமைச்சதாகவும் அவர் தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்ததாகவும் வந்து கல்வெட்டுக்கள் சொல்லுதுங்க. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மனசு நிறைவாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. அப்படியே சாமி கும்பிட்டு எங்கள் ஆற்றுக்கு வந்தாச்சுங்க. ஆக்சுவலி இங்கே வந்து கை கால் அலம்பிட்டு தான் கோயிலுக்கு போனோம். நாங்கள் போகிறக்கே ஈவினிங் 6 o'clock ஆயிடுச்சுங்க. கோயில் சாத்திடுவாங்க அப்படிங்கிறக்காக நாங்கள் அவசரமாக போயிட்டோம். சாமி கும்பிட்டு பொறுமையாக வந்தோம். இது வந்து காவிரி ஆறுங்க. மேட்டூர் வழியாக வந்து வருது. கோயிலை ஒட்டியே வந்து இந்த ஆறு போகுதுங்க. ஈவினிங் டைம் வியூவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நாங்களும் அப்படியே ஆறு நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
ஃபைனலாக ரொம்ப நாள் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பொன்னர் சங்கர் வாழ்ந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. அதுவுமே மிகப்பெரிய ஹாப்பினஸ். அதில் மதுக்கரை செல்லாண்டியம்மன் பார்த்தது அதை விட ரொம்ப ஹாப்பினஸ்ங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் மதுக்கரை மதுக்கரைன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து கோயிலுக்கு போய் பார்த்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. சரியான டயர்டுங்க. நைட்டும் நான்வெஜ் தாங்க. டின்னர் முடிச்சுட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லாக பாட்டை கேட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. நீங்கள் யாரெல்லாம் பொன்னர் சங்கருடைய கதை கேள்விப்பட்டிருக்கீங்க, அதில் இன்ஸ்பயர் ஆகியிருக்கீங்க, அதில் உங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது வீரப்பூர் வந்திருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரிப் இதோட நிறைவடைந்துருச்சுங்க. Have a nice day.